இது வந்து shot put.
Hi friends, நான் தான் உங்களுடைய DeepuHarry. இன்றைக்கி நம்ம என்ன விலாக் பார்க்க போகிறோன்னா, சண்டே பசங்க ரெண்டு பேரும் அவங்க அப்பா கிட்ட ஏதாவது கேம் சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க.
சர்க்கிள். இந்த சர்க்கிள் பார்த்தோம்னா மொத்தம் ரெண்டு மீட்டர் இருக்கணும். டயா டயா இங்கே
அதனால் அவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா ஷார்ட் புட் போட சொல்லித்தராரு. ஷார்ட் புட்டுக்கு நம்மக்கிட்ட இரும்பு அந்த குண்டுலாம் இல்லைங்க.
லைன் பிடி.
அவர் கையில் இருக்கிறது வந்து ஒரு கல், கருங்கல் மாதிரி.
இந்த ஃபார்மில் நிற்கக்கூடாது, இந்த முனையில தான் இருக்கணும்.
இது வந்து குண்டு கல்லுன்னு சொல்லுவாங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நுணுக்கிறதுக்காக எப்போயோ ஒரு டைம் எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து இது கல்யாணம் ஆனதும் இந்த உருண்டை கல்லை பார்த்துட்டு அழகாக இருக்கே, இது ஷார்ட் புட் பால் மாதிரி சின்னதாக இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த பால் எனக்கு வேணும்னு அப்பயே நான் நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இப்படி புரியுதா? நவுந்து போப்பா, காலில் போட்டுற போகிறேன். நல்லா டைட்டாக பிடி. இப்படி தூக்கி தூக்கி பேலன்ஸ் பண்ணி பின்னாடி வா, லைன் இன்னும் வா. எவ்வளோ ஒட்டி நிற்க முடியுமோ வா.
கிட்டத்தட்ட இது ஒரு பதினோரு வருஷமாக சும்மா தான் பத்திரமா வச்சுருந்தேன்.
திரும்பி என்னப்பா இப்படி பார்த்துக்கணும், சரியா? என்னப்பா நான் போடுறேன் பாரு, இப்படி வச்சுக்கணும், புரியுதா?
இது இஞ்சி பூண்டு இதெல்லாம் நசக்குவாங்களாம். எனக்கு அதை நசக்க விருப்பம் இல்லை, அது அழகாக ரவுண்டாக இருக்குது. அதனால் சரி நான் இதை நம்ம வீட்டில் இருக்கட்டும், எதுக்காவது யூஸ் ஆகும்னு பார்த்தேன்.
புரியுதா? நல்லா பார்த்துக்கோ. இது சப்போர்ட்டு தான். சும்மா திரும்பி
இப்போ நாங்கள் இந்த போபால் ஈவெண்ட்லாம் போயிட்டு வந்தோம் பாருங்கள்.
அப்படி போடணும், புரியுதா?
என் சின்ன பையன் வந்து இந்த ஷார்ட் புட் போடுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுறான்.
போடுங்க,
சரி, பெரியவனுக்கும் சிக்ஸ்த்துக்கு மேலே ஏதாவது ஈவெண்ட்டில் கலந்துக்கணுன்னா எங்கால் ஓடலாம் மாட்டார். இந்த மாதிரி நின்றுக்கிட்டே ஏதாவது கேம் எடுக்கணுன்றதுக்காக யோசிச்சுட்டு இருந்தேன்.
சீக்கிரம் ஓடியா.
நேற்று வீடு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன் பாருங்கள், இந்த கல்லை கண்ணில் பட்டுது.
புரியுதா நான் சொல்கிறது?
சரி ஓகே, இவனுங்க எப்போ பார்த்தாலும் ஏதாவது கேம் சொல்லித்தாங்கன்னு சொல்கிறாங்களே, அதனால் நம்ம இதை ஏதாவது ஒன்று சொல்லித் தரலான்னு சொல்லிட்டு இந்த கல்லை எடுத்து சொல்லி கொடுத்துட்ருக்குறோம்.
இங்க வா, இந்த பக்கம் பார்க்கணும். இந்த இந்த பக்கம் போட போறியோ அதுக்கு ஆப்போசிட்ல நிற்கணும். கழுத்தில் சப்போர்ட் பண்ணிக்கணும்.
அவங்க அப்பா தான் ரெண்டு பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்குறாரு.
இந்த கையை பேலன்ஸ், சரியா?
வாங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
ஆ, தள்ளி போ கௌதம்.
ஹாய், என்ன பண்ணுறீங்க?
சரியா? தள்ளி போப்பா, தள்ளி போ, மேலே போட்டுற போது.
ஐயோ எம்மோடியோ, வாவ் சூப்பர் கௌஷிக்.
ஆ, இங்க பாரு, என்ன பாரு, என்ன பாரு,
கௌஷிக், இது மாதிரி போட்டிங்கன்னா அவே போயிடும். அப்பா சொல்கிறத கேட்டு கரெக்டாக செய்யுங்க.
சீக்கிரம் வா,
என்னப்பா நீங்கள் என்ன போடுவீங்களா?
போடுவேன்.
இது இரும்பு குண்டு இல்லை, கருங்கல் குண்டு தானே. பரவாயில்ல, ட்ரை பண்ணி போடுங்க.
வா, நில்லு வா.
சொல்லுங்க கோச், பசங்களை நீங்கள் எப்படி ட்ரைனிங் பண்ணுறீங்க?
இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கேன். கால் கால் இப்போ எந்த பக்கம் போட போறியோ அதுக்கு ஆப்போசிட்ல நிற்கணும். நீ வர வந்து புரியுதா? என்னடா இந்த பக்கம் போட போறேன்ட்டு கையே இறக்கக்கூடாது. இந்த கையை என்ன பண்ணணும்னா இப்படி சுற்றி வந்து கால் தூக்கி வை. என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, இந்த காலை தூக்கி இப்படி வை. நல்லா வை. திரும்ப போறல, நல்லா பேக்கில் வை. அதை வச்சு அப்படி போடணும். புரியுதா? புரிஞ்சுதா? இப்போ போடு. அப்பதான் பேலன்ஸ் கிடைக்கும். என்ன பாரு, இப்படி நீ லெஃப்ட்ன்றதால இந்த கையை இப்படி தூக்கி போட்டு இந்த கையை இப்படி கிட்ட வந்து இந்த உன் லைன் கால் தான் வந்து தாண்டக்கூடாது. ஆனால் உன் உடம்பு போகலாம், உனக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்டன்ஸ் கிடைக்கும். எனக்கு வந்து பாரு, அப்படி போட்டு அப்படி வந்துடணும்.
பாடி பயில்வான்
புரிஞ்சுதா?
ஷார்ட் புட் போட போகிறாரு.
இதை ரைட் ஹேண்டுக்கு சொல்கிறேன் பாரு கௌசி, என்ன பாரு, இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த கால் பாரு, இங்கே வைக்கக்கூடாது.
அவர் எடுத்துகிட்டு போய் எங்கே வச்சிருக்காரு பாருங்க.
எவ்வளோ தூரம் திருப்ப முடியுமோ திருப்பி இதை பாரு, திருப்பிட்டு ஃபுல்லாக தூக்கி போடு. புரியுதா? வரும்போது இந்த லைன் கிட்ட வரைக்கும் வந்துட்டு பாடி எவ்வளோ தூரம் வேணா போகலாம். போய் அப்படி போடணும். அப்படி ரிலீஸ் பண்ணிவிட்டு அப்படி இறங்கி ரிட்டர்ன் இப்படி தான் வரணும். இந்த சென்டர் லைன் இருக்குல்ல, சென்டர் லைனுக்கு மேலே வந்து இந்த லைனுக்கு தாண்டி தான் அப்படி வரணும்.
சார் சார் பசங்க சொல்லித்தரது இருக்கட்டும் சார், நான் கொஞ்சம் இங்கே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், எனக்கு கொஞ்சம் ஏதாவது பேசுங்க சார். எப்படி போடுறாங்க உங்கள் ரெண்டு பேரில்?
இப்போ தான் போடுறாங்க, இதுதான் ஃபஸ்ட் டைம் போடுறாங்க. எப்படி போடுறாங்கன்னு பார்ப்போம் நம்மளே. இப்போ தான் ஃபஸ்ட் டைம். காலை வச்சுட்டியா?
சரி போடு, மேலே போட்டு.
சார் உங்கள் பெரிய பையன் இருக்கிற வெயிட்டுக்கு பார்த்தா அவர் தூக்கி அடிச்சிருவார் போலக்குதே.
ஆ போடு போடு, சூப்பர். அந்த பக்கம் வரக்கூடாது. என்ன பாரு, இதை தாண்டி இப்படிக்கா வந்துட்டு தான் ஃபவுலு.
பரவாயில்ல, ஏதோ ஒரு ஏழு மீட்டர் டிஸ்டன்ஸ்லயாவது போகுது சின்னவர் போடுறது.
இந்த ஆஃப் லைனை தாண்டி தான் இப்படிக்கா வரணும், புரியுதா?
பெரியவர் எப்படி போடுறாருன்னு பார்க்கலாம்.
பால் நீ எடுத்துட்டு வர மாட்டே, அவரே போட்ட உடனே ரைட்டில் போடு.
பாருங்க, இப்போ பெரியவர் போட போறாரு.
அடிக்கக்கூடாது. என்ன பாரு, இது அடிக்கக்கூடாது.
வாவ்,
பால் த்ரோ ஸ்டம்புக்கு அடிக்கிற மாதிரி இல்லை. அது பாரு, மேலே அடிக்கணும். ஹைட்டில் அடிச்சா தான் ஒரு ஹைட்டில் போயிட்டு இறங்கும், புரியுதா? எட்டாவது கொடுத்தா
அவர் ஃபர்ஸ்ட் டைம் போட்டாரு. தம்பியை விட கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்காரு.
ம் இன்னொரு சான்ஸ், இன்னொரு சான்ஸ்.
டேய், இது இரும்பு இல்லடா, கல்லு தாண்டா கௌதம். ட்ரை பண்றா கௌதம், உன் வெயிட் எல்லாம் அதில் இறக்குடா கௌதம். முடியும் கௌதம். ம், பாகுபலி சொல்லிட்டே போடுறான்.
ஓ ஆ இப்போ
ஆ super Gautham, minimum nine metre கிட்ட போயிருக்கு.
நைன் மீட்டர்.
பரவாயில்ல, ட்ரை பண்றீங்க, இன்னும் போடலாம், போட முடியும்.
ம் இரு கௌசி முடிச்சுட்டான்.
ஏ ஆளுக்கு அஞ்சு அஞ்சு சான்ஸ் பா. கௌதம் இப்பதான் நீ டூ டைம் போட்டிருக்க.
ரெண்டு தான் போட்டான், கொடுத்துரு. இந்த பார் குடி, இந்த பார், ரெண்டு பேர் ரெண்டு பேர். நீ ஏன் இந்த மாதிரி கால் இல்லை, ரெண்டு இல்லை, இங்கே
இவர் லெஃப்ட் ஹேண்டு வேற. டேய், நீ ஏன்டா பெண்ட் ஆகுற?
இல்லை, இப்படி இருக்கு.
ஆ போடு, மொத்த ஃபோர்ஸையும்.
ரெடி, காலை அகலமா வை.
ம்
ஆ அப்படிக்கா போய் இப்படி சுற்றி எடுத்துட்டு வந்து போடணும். சூப்பர். ஆ இப்போ பரவாயில்ல.
ஆ ஓகே, நெக்ஸ்ட் சின்னவன் கௌஷி, நீ வந்து போடு.
மூணு கௌசி, நீ வா, நீ போ, நீ போ, பால் எடுத்து ஓடு ஓடு கௌதம். ஆ
நல்லா தூக்கிட்டு போய் ஸ்டாண்டு மாதிரி. ஐயோயோ, டேய் வெளியே போயிட்டுடா. ஸ்லிப்பர் ஸ்கிட் ஆகுது கௌஷிக், ஃபவுல் இது.
ஃபவுல் ஃபவுல் ஃபவுல். எடுத்துட்டு வந்து கையில் கொடு கௌதம், கையில் கொடு கௌதம்.
கையில கொடுத்துட்டு போ கௌதம்.
முட்டி பிடி, காது கீழே, காது கீழே, காது கீழே வை பால.
ஆ ஸ்டார்ட். பொசிஷன்லாம் கரெக்டாக தான் இருக்குது. டேய் என்ன நீ ஸ்ட்ரெயிட்ல போடுறத தூக்கிட்டு போய் பவுல்லையே போட்டுட்டு இருக்கிற?
அங்கே யாருக்கு தூக்கி போடுற? ஏய் செப்பல் படம் போ.
சொல்லுங்க ஹரி, எப்படி பண்றாங்க?
ஒருத்தன் என்ன பாடாப்படுத்துறான், இவன் இவன் கடைசி வரைக்கும் பாடாப்படுத்துறான்.
யாரு? இவன் தான். ஆ ஓகே. ஐயோயோ சூப்பரு. ம், ஃபேமிலியே ஸ்போர்ட்ஸ் மேன் போலக்குதே.
இன்னொருத்தன் கடைசி வரைக்கும் பாடாப்படுத்தினே இருக்கிறான்.
அது யாரு?
அந்த கேமரா வீடியோ எடுக்கிறான்.
சரி, ரகசியத்தெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது ப்ளீஸ்.
Good try Kousi.
சரி,
Next இன்னும் ஒரு சான்ஸ் தான்.
எனக்கு தெரிஞ்சு பெரியவனை இப்படி ஓட விட்டு ஓட விட்டு எடுக்க வச்சாலே எல்லாம் சரியாயிடும்னு நினைக்கிறேன்.
ஏய் காதை ஒட்டி வைப்பா.
மிஸ்டர் கௌதம் கிருஷ்ணன் ஓடுங்க. சரி, ஹாய் சொல்லுங்க, பாயும் சொல்றேங்க, முடிஞ்சிருச்சு.
கீழே பிடி, கீழே பிடி.
ஓகே, இந்த ரோபோமேன் லாஸ்ட் சான்ஸ் போகிறத பார்த்துட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்.
லாஸ்ட் சான்ஸ்.
ஃபஸ்ட்டு ரெண்டு பால் ஒழுங்காக போட்டார், இதுக்கப்புறம் போட்ட மூணு பாலுமே பவுலில் தான் போய் முடிஞ்சிருக்கு.
ஃபவுல் ஆகலாம்.
சரி, என்ஜாய் பண்ணிட்டோம். ஓகே, பாய்.
பாய். நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம்.
இவங்க விளாட்டோம், இதுக்கு மேலே நம்மளால் இந்த சண்டே வெயிலில் நிற்க முடியாது. முடிச்சுக்கலாம். பாய்.
இரு இரு இரு.